அழகாக பட்டம். ஒரு துடிப்புள்ள சிறுவன் பல வண்ணங்களில் பட்டங்கள் செய்து பறக்கவிட்டு மகிழ்வது அவனது வழக்கம். ஒரு முறை அவன் தன் முழு பெலனையும் செலவிட்டு நேர்த்தியாய் ஒரு அழகான பட்டத்தை உருவாக்கினான். பின்னர் அதை வானத்தில் பறக்கவிட்டான். ஆஹா, என்ன அருமை! மிகவும் அழகாக வாலை ஆட்டிக்கொண்டே பறக்கிறதே என்று மகிழ்ச்சியில் திளைத்திருந்தான். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக அவனுடைய கையிலிருந்த பட்டத்தின் கயிறு பெருங்காற்றினால் அறுந்து போய்விட்டது. பட்டம் மிக வேகமாய் பறக்க ஆரம்பித்தது. பதட்டத்தோடு விரைவாய் பட்டத்தை பிடித்து கொள்ளும்படி ஓடினான். ஆனாலும் பட்டம் வெகு தொலைவிற்கு போய்விட்டதால் அவனால் அதை பிடித்து கொள்ள முடியவில்லை. பல நாட்கள் திட்டமிட்டு வடிவமைத்த பட்டம் அவன் கையை விட்டு நழுவியது என்று துடித்தான். மறுநாள் அருகிலிருந்த காட்டினுள் சென்று பட்டத்தை தேடினான். அங்கே பெரிய முள் மரத்தில் பட்டம் மாட்டி தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவனது உள்ளம் உடைந்தது. ஐயோ, நான் உருவாக்கிய பட்டத்திற்கோ இப்படிப்பட்ட பரிதாப நிலை என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது பட்டமானது, ஐயோ, முள் என்னை குத்துகிறது, யாராவது என்னை காப்பாற்ற மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு இருப்பதைப் போலவும் பட்டம் தன்னை நோக்கி கதறுவதைப் போலவும் எண்ணி பார்த்து கண்கள் கலங்கினான். இந்த பட்டத்தை விட்டு போக மனமில்லை. மரம் ஏற துணிந்தான். மரம் முள் மரமாக இருந்ததால் இவன் கை, கால், முதுகு என குத்தியது. ரத்தம் சொட்ட அதை பொருட்படுத்தாமல் நான் உருவாக்கிய பட்டத்தை எப்படியாகிலும் எடுத்துவிட வேண்டும் என்று தீவிர முயற்சிக்கு பின் அதை எடுத்தான். அவன் உடலெல்லாம் ரத்தம் வடிந்து கொண்டிருக்க, வேதனை ஒரு புறம் இருக்க, அவன் முகத்திலோ ஒப்பற்ற மகிழ்ச்சி. காரணம், தான் உருவாக்கிய பட்டத்தை ரத்தம் சிந்தி மீட்டெடுத்து விட்டேன் என்ற ஆத்ம திருப்தி. இதை போலத்தான் நாம் செய்த சிறு சிறு பாவங்கள் தேவனை விட்டு நம்மை பிரித்தது. ஆனாலும் நமக்காக இயேசு தம் இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து நம்மை பாவங்களிலும் சாபங்களிலும் இருந்து மீட்டெடுத்தார். வேதாகம வசனம்: உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டு.